எனதருமை மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் புதனும், அப்பாவுடைய முன்னோர்கள் அந்த சொத்துக்கள் இருக்கு பாருங்க, அது கிடைக்கக்கூடிய யோகம், பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய யோகம், ஃபாரின்ல போய் சம்பாதிக்கக்கூடிய யோகம், வெளிநாட்டோடு வர்த்தக தொடர்பு வச்சுக்கக்கூடிய யோகம் அப்படின்னு ரொம்ப நல்லா இருக்கு. இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரமா இருக்காரே, அப்போ நம்மளுடைய பேச்சுக்கள்ல கவனமா இருக்கணுமே. நாமளே பேசுற பேச்சுனால வம்ப விலை கொடுத்து வாங்கக்கூடாதே, பேச்சுக்கள்ல கூடுதல் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. பண பரிவர்த்தனைகளில் கூடுதல் எச்சரிக்கை தேவை. நீங்க பேங்கிங் செக்டார்ல ஒர்க் பண்ணாலும் சரி, பினான்சியல் செக்டார்ல இருந்தாலும் சரி, தனிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் சரி, மணி டிரான்சாக்சன்ல எச்சரிக்கையா இருங்க. ஆன்லைன் ஃப்ராடுல மாட்டிக்கக்கூடிய அமைப்புகள் சிலருக்கு உண்டு. ஆகவே எந்த ஒரு செய்தி வந்தாலும் இந்த செய்தியை ஆராயாமல் யாருக்கும் பணம் அனுப்புவதெல்லாம் செய்திடாதீங்க. இந்த காலகட்டம் பெண்களுக்கு மிகச்சிறப்பு, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கலைஞர்களுக்கு ஏற்றமான மாதம் இது. உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி தரக்கூடிய நல்ல மாதம். இந்த மாதத்துல கொஞ்சம் சிலருக்கு ஹீட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். எதிரிகளை வெல்லக்கூடிய மாதம். அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஷீரடி பாபா. அவருடைய வழிபாடு நன்மைகளை தரும். நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.